எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஐயப்பனோடு இணைந்தவர்கள் தான். ஒரு கிறிஸ்தவ பெண்மணி ஐயப்பன் கோயிலை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கே போனால் மசூதிக்கு சென்று வழிபடுகின்ற அந்த கூட்டத்தில் ஆண்கள் தான் இருப்பார்கள், பெண்கள் இருக்கிறது ரொம்ப குறைவு, இருக்க மாட்டார்கள். இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருக்கிறதுக்காக மாலை போட்டுக்கொள்வதற்காக ஜப்பான்லேருந்து ஓடி வந்து சென்னையில், இலங்கையிலேருந்து ஓடி வந்து சென்னையில், மலேசியாவிலேருந்து ஓடி வந்து சென்னையில், எங்கெங்கேல இருந்தாலும் அமெரிக்காவிலேருந்து வந்து சென்னையில் மாலையை போட்டுக்கொள்வார்கள். ஐயப்பனுடைய புகழை காலையிலேருந்து ராத்திரி வரையிலேயும் பாடியவர் ஏசுதாஸ் என்கின்ற கிறிஸ்தவர். அவர் இந்த ஐயப்பன் புகழை பாடி பாடி தான் கிறிஸ்தவ மதத்திலேருந்து நான் இந்து மதத்துக்கு போயிடுறேன்னு போயிட்டார்.
Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கண்மணி. இன்றைய நிகழ்ச்சியில நம்முடன் இணைந்திருப்பவர் திருச்சி புலவர் ராமமூர்த்தி ஐயா அவர்களோட தான் இணைந்திருக்கோம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
ஐயா, நீங்க வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கீங்க. ஐயப்பன் அவரை வந்து
கிட்டத்தட்ட 20 புத்தகம் எழுதியிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வயசுலயுமே நீங்க வந்து இன்னும் ஐயப்பன் அவர்களோட புராணம், அதாவது அவரோட வரலாற்று பற்றி பேசுறதுக்கு காரணம் என்ன?
உலகத்தில் ஒரு அரக்கனை அழிக்க வேண்டும் என்பதற்காக இறை சக்தி சிவசக்தியும் விஷ்ணு சக்தியும் தேர்ந்து உருவாக்கினது தான் ஐயப்பன். அதனால சைவம் வைஷ்ணவங்கிற பேதம் இருக்கிறது, அது மாறி போகுது. இந்த வைணவர்களாக இருக்கக்கூடிய திருமாலடியார்கள் ஐயப்பன் நான் வணங்குறேன்பார், சிவனடியார்கள் ஐயப்பனை நான் வணங்குறேன்பாங்க. இந்த முருகனடியார்கள் எங்கள் முருகனுடைய சகோதரராச்சேம்பாங்க. கணபதியினுடைய அடியார்கள் எங்களுடைய கணபதியின் சகோதரனே, கணபதி சகோதரனே சரணமையப்பாம்பாங்க. இந்த மாதிரி ஐயப்பனை வழிபாடு செய்யும்போது நமக்கு எத்தனை நன்மை உண்டோ அவ்வளோ நன்மையும் கிடைக்கும். நமக்கு தெரிந்த ஒரு கிறிஸ்தவ பெண்மணி, ஒரு 40-45 வயது பெண்மணி, ஒரு டாக்டர் பட்டம் பெற்ற அம்மையார், ஐயப்பன் கோயிலை பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. அங்கே போனால் என்னுடைய வாழ்க்கையிலே மாதாந்திரமாக நடைபெறுகின்ற சுற்று சர்க்கிள் இருக்கிறதே, அது மாறுதல் அடைகிறது. அதனால் நான் அங்கே போய் என்னுடைய குழந்தை பெறுகின்ற பேற்றை இழந்து விட மாட்டேன், அங்கே நான் போக மாட்டேன் என்று அவர்கள் சொன்னார்கள். இப்படி போகிறதில் என்ன செய்தின்னா, இந்த குழந்தை பெறுவதற்குரிய வாய்ப்பு உடம்புல இல்லாமல் வயசாயிடுச்சுன்னு வச்சுங்க, அந்த வயசான காலத்தில் ஆண்டவனை போய் பார்க்கலாம், அப்பொழுது அவர்களுக்கு எந்த விதமான குறையும் உண்டாகாது. அதே போல் வயதுக்கு வருகின்ற வாய்ப்பு வருவதற்கு முன்னால் இருக்கக்கூடிய குழந்தைகளும் போகலாம். நம்முடைய பெண் குழந்தைகளையெல்லாம் அழைத்து கொண்டு போவார்கள்.
எல்லாரையும் அழைத்து கொண்டு இந்த சபரிமலை ஐயப்பன் கோயிலை நோக்கி செல்வார்கள். அதில் குறிப்பிட்ட இவர்கள் மாத்திரம் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு இந்த லைஃப் சைக்கிள் என்று சொல்லப்படுகின்ற மாதாந்திர சுற்று இருக்கிறதே, அது தொந்தரவு செய்யப்படும். இது எல்லா தெய்வத்துக்கும் உண்டு. ஆனால் அதே மாதிரி ஆண்கள் போய் கும்பிடாத கோயிலும் உண்டு. பெண்கள் மாத்திரம் கும்பிடக்கூடிய ஒரு கோயில் அதே கேரளாவில் உண்டு. அவங்க தான் போவாங்க, மற்றவர்கள் அத்தனை பேரும் போக மாட்டார்கள். அவர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துவிடும். அதனால் யாரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற முறை உண்டு. நம்ம மதம் மாத்திரம் இல்லை, இஸ்லாத்தில் கூட பார்த்து கொண்டீர்களானால் மசூதிக்கு சென்று வழிபடுகின்ற அந்த கூட்டத்தில் ஆண்கள் தான் இருப்பார்கள். பெண்கள் இருக்கிறது ரொம்ப குறைவு, இருக்க மாட்டார்கள். அவங்க அங்கே போக மாட்டோம் என்று இருப்பார்கள். ஆனால் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் ஐயப்பனோடு இணைந்தவர்கள் தான். வாபர் என்கின்ற ஒருவர் இஸ்லாமியர். அவர் ஐயப்பனுக்கு படைத்தலைவராக இருந்து ஐயப்பனுக்கு வேணுங்கிற நன்மையெல்லாம் செய்த காரணத்தினால இப்போ அவரை போய் முஸ்லீமெல்லாம் வழிபாடு செய்து கொண்டு வருகிறார். அங்கே சாம்பிராணி புகை போட்டு ஊதுபத்தி புகையை போட்டு ஐயப்பன் கோயில் போகிற இடத்துல வாபர் சந்நிதியிலே வழிபாடு செய்வார்கள். ஐயப்பனுடைய புகழை காலையிலேருந்து ராத்திரி வரையிலேயும் பாடியவர் ஏசுதாஸ் என்கின்ற கிறிஸ்தவர். அவர் இந்த ஐயப்பன் புகழை பாடி பாடி தான் கிறிஸ்தவ மதத்திலேருந்து நான் இந்து மதத்துக்கு போயிடுறேன்னு போயிட்டார். அவர் அறிவுராசனம் பாடும்போது தான் இரவு நேரத்தில் எல்லாருக்கும் தூக்கம் என்பது வரும், ஐயப்பனும் உறங்குவார் என்று அழகாக சொல்வார்கள். அப்படி ஐயப்பனை எல்லா மதத்தினரும் வணங்குவார்கள். இன்னும் சரியாக சொல்லப்போனால் இந்த கார்த்திகை மாதம் விரதம் இருக்கிறதுக்காக மாலை போட்டுக்கொள்வதற்காக ஜப்பான்லேருந்து ஓடி வந்து சென்னையில், இலங்கையிலேருந்து ஓடி வந்து சென்னையில், மலேசியாவிலேருந்து ஓடி வந்து சென்னையில், எங்கெங்கேல இருந்தாலும் அமெரிக்காவிலேருந்து வந்து சென்னையில் மாலையை போட்டுக்கொள்வார்கள். மாலையை போட்டுக்கொண்டு இப்படி செய்வார்கள். இப்பொழுது அண்மையிலே நம்முடைய இந்திய அரசாங்கம் ஏரோப்ளேனில் கூட நீங்கள் இருமுடி கட்டை எடுத்துக்கொண்டு தனியாக யாத்திரை வரலாம், அதற்கு உங்களுக்கு சார்ட்டர்ட் விமானங்களை நாங்கள் ஏற்பாடு செய்து தருவோம் என்று நம்முடைய இந்திய அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இதெல்லாம் நன்மை தான்.
பெரும்பாலான ஐயப்பன் கோவிலுக்கு வந்து அந்த கருப்பு உடையை வந்து முன்னுரிமை கொடுத்து அணியிறாங்க இல்லையா? அது எந்த காரணம் இருக்கு?
ஐயப்பன் கோயிலுக்கு கருப்பு உடையெல்லாம் இல்லை, காட்டில் நாம் போகணும். காட்டில் போகும்போது நம்முடைய உடை வெள்ளையாக இருந்தது அப்படின்னு சொன்னால் அங்கே உள்ள விலங்குகளுக்கு அது வேறுபாடான தோற்றம் அளிக்கும்.
ஆனால் உண்மையான பக்தியோட ஐயப்பனை நாடி போகிறவன் வெள்ளை உடை அணிந்து கொண்டிருந்தாலும் அவனுடைய பக்தியை நினச்சி விலங்குகள்லாம் விலகி போயிடும். ஆனாலும் இவனுக்கு என்ன ஒரு பயம்னா, காட்டில் போகிறோம், காட்டு வழியில் போகிறோம், அங்கே அதனால தான் காட்டு வழி தண்ணிலே அண்ணே கள்ளர் பயம் இருந்தால் எங்கள் வீட்டு குல தெய்வம் அந்த வேலம்மை காக்குமடா, நிறுத்து வேண்டி என்றே கள்ளர் நெருங்கிய கோவையிலே கருத்த மாரியின் பேர் சொன்னால் காலன் மஞ்சுமடான்னு அவங்களே கருப்பாக இருக்காங்க. கிருஷ்ணன் கருப்பு, ayyappan ஒரு இடத்துல கருப்பு, எல்லாருமே கருப்பு நிறமாக இருக்கிறதுனால நமக்கும் கூட நம்ம சிவப்பாக இருக்கோங்கிற பெருமை நமக்கு இருக்காது. நம்ம நிறம் கொஞ்சம் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் பரவாயில்லையே, நாம் சாமியே கருப்பு தானே. அதுலேயும் ஐயப்பனுடைய அருள் அளிக்கின்ற வாசலில் இருக்கக்கூடியவர் 18ஆம் படி கருப்பு சாமி. அந்த கருப்பு சாமியை வணங்கித்தான் ஆண்டவனை போய் நாம் வழிபாடு செய்ய வேண்டும் என்கின்ற முறை இருக்கிறது. அதனால் கருப்பு ஆடையை அணிந்து கொள்வது என்பது நாம நாம் ஏற்படுத்தி கொண்ட பழக்கம். இந்த ஆடையை பற்றி கவலையப்படாமல் ஆண்டவான்னு நினச்சிட்டு அவனை நினைத்து வழிபாடு செய்ய போனோமானால் நமக்கு இந்த ஆடையெல்லாம் வேண்டிய அவசியம் இல்லை. என்றாலும் உலகத்தில் எல்லாரும் சொல்கிறார்கள் என்பதற்காக கருப்பு ஆடையை அணிந்து கொள்கிறோம்.
இருமுடி கட்டி கொண்டு போறாங்க இல்லையா, அதோட காரணம்?
அதாவது பெரிய பாதைன்னு பேர். இன்னும் சொல்லப்போனால் இங்கேருந்தே நடந்து கிளம்பிடுவாங்க. அங்கே போய் ஒரு இடத்துல இறங்கி அங்கேருந்து சாமியை கிட்ட போகிறதுங்கிறதெல்லாம் இப்போ உள்ள பழக்கங்கள். பழைய காலத்தில் என்னென்னா, முன்னால் ஒரு முடி, அதில் இருமுடி தேங்காயும் அதில் உள்ள பிரசாதமும் வேறு ஏதோ அவலும் தான் இருக்கும். பின் முடி இருக்குது பாருங்கள், அதில் சாப்பாடு பொருள் எல்லாம் இருக்கும். அந்த பின்முடியில் உள்ள சாப்பாடு பொருள் எல்லாம் ayyappan கோயிலுக்கு போகிற வழியில் அவுத்து எடுத்து சமைத்து சாப்பிட்டு விட்டு அதையும் தலையில் ஏந்தி கொண்டு போவார்கள். அதனால் பின்முடி இருக்குது பாருங்கள், அது ரொம்ப பெருசாகவே இருக்கும், முன்முடி சின்னதாக இருக்கும். இப்போல்லாம் உள்ள நிலைமையில இது பிக்னிக் போகிற மாதிரி இப்போல்லாம் ayyappan கோயிலுக்கு போகிறோம். அதனால் பழைய காலத்துலலாம் இந்த பெரிய பாதையில் நடந்து போகின்றவர்கள்லாம் போய் சென்று சேர்ற வரையிலையும் உணவை தயார் பண்ணுறதுக்கு சட்டியெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. காட்டு மரங்களை எல்லாம் வெட்டி போட்டு அவற்றையில் நெருப்பு வைத்து நாம் கொண்டு போகிற தாம்பாளத்திலேயே அது அருமையாக எல்லாவற்றையும் செய்து சாப்பிடுவார்கள். அப்படி சாப்பிட்டுட்டு எல்லாம் செய்யறதுக்கு ஒரு சாமி வருவார், நம்மளோட ஒரு சமையல் சாமி வருவார். இல்லைனாலும் நமக்கும் என்னை பொறுத்தவரையிலையும் நான் முத முதல்ல கன்னி சாமியாக போன போது நான் ஒரு பள்ளிக்கூடத்து ஆசிரியராக போனேன். நான் கீழே குனிந்து எதையும் போட்டுட்டேன்னா எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாணவர்களே எடுத்து தருவாங்க. ஆனால் அங்கே போனால் இந்த பாத்திரமெல்லாம் நீ தான் தேய்க்கணுன்ட்டார், கன்னிசாமி செஞ்சாகணுன்ட்டார். பாத்திரங்களெல்லாம் தேய்ச்சி கொடுத்தேன். அதெல்லாம் நமக்கு பக்குவத்தை தருகின்றது. அதனால் கோயிலுக்கு போகும்போது கருப்பு ஆடை அணிந்து கொள்வது என்பது நம்முடைய பக்குவத்தில் நாம் நம்மையே திருத்தி கொள்ளக்கூடிய ஒரு முறை, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் நல்லா நினச்சி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மதத்திலேயும் ஒவ்வொரு தெய்வத்தினை அணுகக்கூடியவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட ஆடை இருக்கும். அந்த ஆடை ஏதாவது பாவாடையாக இருக்கலாம், அந்த ஆடை ஏதாவது ஒரு சின்ன முழு அங்கியாக இருக்கலாம். இப்படி எல்லாமே இருக்கக்கூடியவர்கள் உண்டு. அதனால் ஆண்டவனை வழிபாடு செய்வதற்கு நாமே நமக்கு ஏற்படுத்தி கொண்ட முறை தான் அது. ஆனால் இதெல்லாம் இல்லை என்று சொன்னாலும் எதுவுமே எனக்கு வேண்டாம் ஆண்டவா உன்னை நான் அடைகிறேன் என்று சொல்லிவிட்டு போகும்போது இதெல்லாம் நமக்கு பெரிய தொல்லையாக இருக்காது.
இந்த சபரிமலை பயணமா இருக்கட்டும், அதுல நடந்த அதிசயங்களை பத்தி எங்ககிட்ட நிறைய நீங்க சொன்னீங்க. ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு ஐயா. உங்க கூட வந்து இந்த நேர்காணலை வந்து நான் பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.